ஹலோ டியர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்ரமட்டோசஸ் இந்த டாபிக் பற்றி தான் ரொம்பவே டீட்டெயிலாக பேச போகிறோம். இதை ஷார்ட்டாக எஸ்எல்இ அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். ஓகேவா? ஆட்டோ இம்யூன் அப்படின்னா என்னென்னா, பாடியோட இம்யூன் சிஸ்டம் ஓன் திசுவே அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா அதான் ஆட்டோ இம்யூன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இந்த எஸ்எல்இ வந்து உங்களுக்கு எந்த ஆர்கன் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆர்கன் கம்ப்ளீட்டாக அஃபெக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த ஆர்கனை அட்டாக் பண்ணக்கூடிய ஆன்டிபாடியை ஆட்டோ ஆன்டிபாடிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பாடியை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அதை ஆட்டோ ஆன்டிபாடி அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதில் இந்த வேர்டுக்கு மீனிங் பார்ப்போம். லூப்பஸ் அப்படின்னா என்னென்னா இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டு அந்த இடத்துல இம்யூன் ப்ராசஸ் நடக்கும். ஓகேவா? ஆட்டோ இம்யூன் ப்ராசஸ் நடக்கும். அந்த ஏரியாவில் தான் நம்ம லூப்பஸ் அப்படின்னு சொல்கிறோம். சிஸ்டமிக் அப்படின்னா ஏகப்பட்ட சிஸ்டம். இது ஒரே ஒரு சிஸ்டத்தை மட்டும் அட்டாக் பண்ணுறது கிடையாது. நம்ம பாடியில் வேரிய சிஸ்டமை போய் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ லூப்பஸ் ஆட்டோ இம்யூனிட்டி போயிட்டு இந்த வித் இன்ஃப்ளமேஷனோடு இருக்கும். லூப்பஸ் அப்படின்னா இன்ஃப்ளமேஷனோடு இருக்கும். ஓகேவா? இம்யூன் ரியாக்ஷன் நடக்குது இல்லையா? ஸோ வேரிய சிஸ்டம் போய் அட்டாக் பண்ணுவாங்க. எரித்தமட்டோசஸ் அப்படின்னா அவங்களோட ஃபேஷியலில் பார்த்திங்க அப்படின்னா ரெட் கலரில் லீஷன்ஸ் இருக்கும். ஓகேவா? ரவுண்ட் ரவுண்டாக பார்த்திங்க அப்படின்னா ரெட் கலரில் அப்படியே ரேஷஸ் மாதிரி சின்ன சின்ன புண்ணு மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம எரித்தமட்டோசஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை காம்பினேஷனாக எஸ்எல்இ அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதோட டார்கெட் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இதோட ப்ரை இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரியாக சைல்டு பியரிங் உமன்ஸை வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணும். ஓகேவா? சைல்டு பியரிங் அப்படின்னா அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கவங்க. ஓகேவா? மேக்ஸிமம் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டிக்குள்ளே இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய உமன்ஸை அட்டாக் பண்ணுது. ஓகேவா? இந்த ஏஜ் குரூப் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சைல்டு பியரிங் ஏஜ் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது உமன்ஸ்லேயே நைன் இயர்ஸ்க்கு கீழே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரேராக இருக்குது. அதுக்கப்புறம் தான் இது வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ பீடியாட்ரிக்ஸில் அப்படின்னு பார்த்தோம்னா one lakh persons one lakh சில்ட்ரனில் ten to twenty five cases மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஆனால் ரொம்ப ப்ரைமரியாக பார்த்தீங்கன்னா ப்ரிவிலேஜ் நமக்கு சைல்டு பியரிங் உமன். ஓகேவா? ஸோ சைல்டு பியரிங் ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய உமன்ஸுக்கு தான். ஸோ அவங்களுக்கு சில்ட்ரன் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க அந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலே இந்த எஸ்எல்இ வந்துடும். ஓகே, நீங்கள் வந்து இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய உமனாக இருக்கீங்க அப்படின்னா நீ உங்களுக்கு வந்து எஸ்எல்இ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்குன்னு வரும் அப்படின்ற கன்ஃபார்மிட்டிலாம் கிடையாது. ஓகேவா? ஸோ இது வந்து பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இதோட காசஸ் பார்த்தீங்கன்னா இது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னே தெரியாது. ஓகேவா? காஸ் வந்து அன்னோன். இருந்தாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜெனட்டிக், என்விரான்மெண்டல், அதே போல் ஹார்மோனல் ஃபேக்டர், இது மூணும் சேர்ந்து கம்பைன் ஆகி இந்த எஸ்எல்இ வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் உங்கள் என்விரான்மெண்ட்டையும் உங்கள் ஹார்மோனல் பேலன்ஸையும் நார்மலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஏன்னா இது ரெண்டை மட்டும் தான் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஜெனட்டிக்கை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து எஸ்எல்இலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஓகே, இந்த லூப்பஸோட ஒரிஜினல் மீனிங் பார்த்தீங்கன்னா லட்டினில் உல்ஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ உல்ஃப் நம்மளுக்கு கடிச்சா நமக்கு வந்து எப்படி ரெட் ரெட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த டிசீஸ் வந்தால் வரும். ஸோ இது மொதல் ஸ்கின்னை அட்டாக் பண்ணுறனால இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் டிசீஸ் அப்படின்னு முன்னாடி நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஓகே, இது இல்லாமல் சிஸ்டமிக் லூப்பஸ் இல்லாமல் வேறு என்னென்ன மாதிரியான லூப்பஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்காய்டு லூப்பஸ். ஓகேவா? டிஸ்காய்டு லூப்பஸ் பார்த்திங்கன்னா இயர் கணக்காக அவங்களுக்கு அந்த ரேஷஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த டிஸ்காய்டு லூப்பஸ் எரித்ரமட்டோசஸ் வந்தவங்க கூட ஒரு வேளை ஃப்யூச்சரில் இந்த சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்ரமட்டோசஸை டெவலப் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கான சான்சஸும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நியோநாட்டல் லூப்பஸ். ஸோ நேம்லேயே இருக்குது, நியோ அப்படின்னா நியூ. ஓகேவா? நியூ பார்ன் பேபிஸில் வரக்கூடிய லூப்பஸ். ஸோ பிறந்த குழந்தைக்கு எப்படி ஆட்டோ ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னா மதரோடைய உம்லேயே பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோ ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் ஆகிட்டு ஸோ அதை வந்து இவங்களுக்கு அஃபெக்ட் பண்ணிக்கலாம். மதரோட பிளட்லேருந்து கூட அஃபெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதை நம்ம நியோநாட்டல் லூப்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது இல்லாமல் ட்ரக் இன்டியூஸ்டு லூப்பஸ் இருக்குது. நம்ம வேறு ஏதாவது தேவையில்லாத ட்ரக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ட்ரக்னால லூப்பஸ் ப்ரொடியூஸ் ஆகுது, ஆட்டோ இம்யூனிட்டி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா அது ட்ரக் இன்டியூஸ்டு லூப்பஸ். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரக்கை ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லூப்பஸை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிடலாம். ஓகே, இது போய் ஒரு சில சிஸ்டமை போய் அஃபெக்ட் பண்ணும் அஃபெக்ட் பண்ணும்னு சொல்கிறீங்களே, அது எங்கே தான் போய் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரைன் நியூராலஜிக்கல் டிஸார்டரை ஏற்படுத்தும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக நெஃப்ரைட்டிஸ், உங்களுடைய கிட்னியை போய் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். ஓகேவா? அடுத்ததாக வாஸ்குலைட்டிஸ், உங்களோட பிளட் வெசல்ஸை போய் அட்டாக் பண்ணும். அடுத்ததாக ஆர்த்ரைட்டிஸ், உங்களோட ஜாயின்ட்ஸை போய் அட்டாக் பண்ணும். ஓகேவா? ஸோ இது நாளையும் தான் மேக்ஸிமம் டார்கெட் ஆர்கன்ஸாக இது வச்சுருக்கோம் இந்த சிஸ்டமிக் லூப்பஸ். ஸோ யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு கிட்னி அல்லது பிரெயினில் போய் இதை அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்து காஸ் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதே எஸ்எல்இ வந்திருக்கு, சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்ரமட்டோசஸ். அவங்களுக்கு காம்ப்ளிகேஷனோட நெஃப்ரைட்டிஸோட சேர்ந்து வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து கிட்னியில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு மதுரை மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு டென் லேக்ஸ் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்திங்க அப்படின்னா டொனேஷன் கேட்டு ப்ரொஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொஃபைல் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், நம்ம ஏஜ் குரூப் தான். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட child bearing age group woman இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய காம்ப்ளிகேஷனில் போயிருக்காங்க அப்படின்னா ஸோ நம்மளும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஓகேவா? அவங்களோட ப்ரொஃபைலை டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். இந்த டி இந்த டிசீஸ் பற்றியும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நானே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எல்லா டிசீஸும் ரேரு ரேரு அப்படின்னு தான் நினைப்பேன். இப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா கண் முன்னாடி இருக்கவங்களுக்கே நிறைய டிசீஸ் வரப்போ தான் எந்த டிசீஸுமே ரேர் கிடையாது, எல்லாமே பாசிபிள் தான் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, கொஞ்சம் எமோஷனலாக பேசிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ்குள்ளே போகலாம். இந்த எஸ்எல்இயோட கிளினிக்கல் ஃபியூச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? கிளினிக்கல் ஃபியூச்சர்னா வேறு ஒன்றும் இல்லை, அதோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸை கம்பைண்டாக கிளினிக்கல் ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இதில் ஜென்ரல் ஃபியூச்சர்ஸ், அதாவது நம்ம வந்து டிஸ்டிங்கைஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபெட்டிக், அவங்களுக்கு டயர்டு இருக்கும், ஃபீவர் இருக்கும், வெயிட் லாஸ் இருக்கும். ஸோ அடுத்தல டெர்மட்டாலஜிக்கல். ஓகேவா? ஸ்கின் ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சிம்டம்ஸ் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலோஃபீசியா. அலோஃபீசியா அப்படின்னா பார்சியல் அல்லது கம்ப்ளீட் ஆப்சன்ஸ் ஆஃப் ஹேர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? நமக்கு நார்மலாக வளர வேண்டிய ஹேர் பார்த்திங்க அப்படின்னா பார்சியலாக அல்லது கம்ப்ளீட்டாக ஆப்சென்ட் ஆச்சு அப்படின்னா அதான் அலோஃபீசியா. அடுத்ததாக பட்டர்ஃப்ளை ரேசஸ். ஓகேவா? நமக்கு ஸ்கின்னில் வந்து பார்த்திங்கன்னா ரேசஸ் பட்டர்ஃப்ளை ஷேப்பில் வரும்.
அடுத்ததாக மியூக்கஸ் மெம்பரைன்லாம் பார்த்திங்கன்னா லீசன் ஆகும். மியூக்கஸ் மெம்பரைன்லாம் நார்மலாக வேலை செய்யாது. ஓகேவா? மியூக்கஸ் ப்ரொடியூஸ் பண்ணாது. ஓகேவா? அங்கே லீசன்ஸ் வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஸ்கின்லேயே ஃபோட்டோ சென்சிட்டிவ் இருக்கும். இப்போ லைட் அடித்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்கின் மூலமாகவே அந்த லைட் வந்து படுறது தெரியும். ஓகேவா? ஃபோட்டோ சென்சிட்டிவ் ஆகிடும். அடுத்ததாக பர்புரா. ஓகேவா? ஸோ நமக்கு ரேசஸில் பார்த்திங்க அப்படின்னா உள்ள பிளட் வெசல் ரப்ச்சர் ஆகிட்டு பிளட் லீக் ஆகும் இல்லையா? ஸோ இன்டர்னல் ப்ளீடிங் பார்த்திங்கன்னா வெளியே பர்பிள் கலரில் தெரியும், அதான் பர்புரா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக ரேனாட் ஃபெனாமினா. ரேனாட் ஃபெனாமினா அப்படின்னா நம்ம ஸ்கின்ல ஒரு சில ஏரியா பார்த்திங்கன்னா திடீர்னு கூலாக நம்னஸாக ஃபீல் ஆகும். ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம ரேனாட் ஃபெனாமினா அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? எந்த ஒரு சென்சேஷனும் இல்லாமல் கூலிங்காக ஃபீல் ஆகும். ஓகேவா? ஸோ அதான் ரேனாட் ஃபெனாமினா. அடுத்ததாக உட்ரிகேரியா. உட்ரிகேரியாவும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கின் ரேசஸ் மாதிரி தான். ஓகேவா? ஸோ இதில் என்ன ஆகும் அப்படின்னா இச்சஸ் வந்து இருக்கும். ஓகேவா? அரிப்பு இருக்கும். ஸோ டெர்மட்டாலஜிக்கலாக இவ்வளோ சிம்டம்ஸ் இருக்குது. அடுத்ததாக நம்ம ஹெமட்டாலஜிக்கல் சிம்டம்ஸ் பார்ப்போம். ஸோ ஹெமட்டாலஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா எல்லா பிளட்டோட கவுண்ட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். ஓகேவா? ஆர்பிசியோட கவுண்ட் கம்மியாயிடும், அனீமியா, டபிள்யூபிசியோட கவுண்ட் கம்மியாயிடும், லியூக்கோபீனியா. அதே போல் பிளேட்லெட்டோட கவுண்ட்டும் கம்மியாயிடும், த்ரோம்போசைட்டோபீனியா. ஸோ இதான் நம்ம ஹெமட்டாலஜிக்கல் சிம்டம்ஸ். அடுத்ததாக மஸ்குலோஸ்கெலிட்டல் சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு ஆர்த்ரால்ஜியா, நமக்கு ஜாயிண்டில் பெயின் மட்டும் இருக்கும், அதான் ஆர்த்ரால்ஜியா. ஆர்த்ரைட்டிஸ், நமக்கு ஜாயிண்டில் இன்ஃப்ளமேஷன் இருக்கும், அது ஆர்த்ரைட்டிஸ். போல் மயோசைட்டிஸ், மசிலில் இன்ஃப்ளமேஷன் இருக்கும், அது மயோசைட்டிஸ். ஸோ அவ்வளோதான சிம்டம்ஸ் முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை, இன்னும் cardiac symptoms and pulmonary symptoms இருக்குது. ஸோ கார்டியாக் சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதோட எல்லா லேயரும் பார்த்திங்கன்னா இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கும். எண்டோகார்டைட்டிஸ், மயோகார்டைட்டிஸ், பெரிகார்டைட்டிஸ். பல்மோனரியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளூரைசி. ப்ளூரைசி அப்படின்னா நம்மளுடைய ப்ளூரா இருக்கு இல்லையா, லங்கோட லேயர், அது பார்த்திங்கன்னா இன்ஃப்ளமேஷன் ஆகிடும். அது பார்த்திங்கன்னா ஒர்ஸான செஸ்ட் பெயினை வந்து காஸ் பண்ணும். ஸோ அவங்க ப்ரீத் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஒர்ஸான பெயினை வந்து க்ரியேட் பண்ணும். ஓகே, அடுத்ததாக பார்த்திங்கன்னா பல்மோனரி ஹைப்பர் டென்ஷனை காஸ் பண்ணும். ஓகேவா? பல்மோனரி வெசல்ஸில் ப்ளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பல்மோனரி பேரன்கைமா. பேரன்கைமா அப்படின்னா என்னென்னா நம்மளோட லங்கு தான். ஓகேவா? ஒரிஜினல் லங்கு. ஓகேவா? ஸோ அதுக்குள்ளே வந்து நிறைய அல்வாலெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை சேர்த்து நம்ம பேரன்கைமா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அங்கேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ப்ராப்ளத்தை காஸ் பண்ணும். ஓகே, இன்னும் ஒரு முக்கியமான சிஸ்டத்தை மறந்துட்டோம். ஓகேவா? ஸோ ஜிஐ கேஸ்ட்ரோஇன்டெஸ்டைனில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டமினல் பெயினை வந்து காஸ் பண்ணும். இது இல்லாமல் நாசியா, வாமிட்டிங், இந்த மாதிரியான சிம்டம்ஸ். இவ்வளோ சிம்டம்ஸும் பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு டிசீஸ்க்கு தான், எஸ்எல்இ. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்கன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா லார்ஜ் சைஸ் ஆகும். ஓகேவா? ஸ்ப்ளீனோமெகாலி, ஹெப்படோமெகாலி, இது மாதிரி லிவர் பெருசாகும், ஹெப்படோமெகாலி, ஸ்ப்ளீன் பெருசாகும், ஸ்ப்ளீனோமெகாலி, இந்த மாதிரியான சான்சஸும் இருக்குது. ஏன்னா அனீமியா அதெல்லாம் வருது இல்லையா, ஸோ அதோட காம்ப்ளிகேஷனாக இதெல்லாம் வரும். ஓகே, இப்போ இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி டயக்னோஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பயாப்சி எடுத்து பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி நியூக்ளியர் ஆன்டிபாடி ப்ரெசென்ட் ஆகிருக்கு, அது பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக லூப்பஸ் நெஃப்ரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ பயாப்சினா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பாடியில் ஏதாவது ஒரு பார்ட்டில் இருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக செல்ஸை வந்து வெளியே எடுத்து அதை லேபில் வச்சு செக் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது ஆன்டி நியூக்ளியர் ஆன்டிபாடி ப்ரெசென்ட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செப்டிக் லூப்பஸ் எரித்ரமட்டோசிஸ் இருக்கிறதுக்கான இருக்கும். இன்னுமே பார்த்திங்க அப்படின்னா அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா ஸ்மித் ஆன்டிஜனுக்கு அகைன்ஸ்டாக உங்களுக்கு ஆன்டிபாடி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஆன்டி எஸ்எம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆன்டி எஸ்எம் உங்களுக்கு பாடியில் ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த எஸ்எல்இ இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா நியூராலஜிக்கலாக ஒரு சில காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னோம்யா. ஸோ நியூராலஜிக்கலாக பார்த்திங்கன்னா ஜெய்சர், சைக்கோசிஸ், மைலைட்டிஸ், அதே போல் கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு நியூராலஜிக்கலாக வந்து இதை அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஓகே, அடுத்ததாக ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட் அப்படின்னா நம்ம இதை எது எதுக்கெல்லாம் நம்மளோட கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய சிம்டம்ஸை கம்மி பண்ணணும். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சீரியஸ் ஆர்கன் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ ஆர்கன் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்காக நிறையா ட்ரக்ஸ் கொடுப்போம். ஸோ அந்த ட்ரக்ஸ்னால் வரக்கூடிய அட்வர்ஸ் எஃபெக்டை கம்மி பண்ணுறதுக்காக மறுபடியும் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ ஆர்கனை அஃபெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கிறதுக்காக தான் நம்ம மேஜர் ட்ரக்ஸ்லாம் கொடுப்போம். ஓகேவா? ஸோ அதில் corticosteroids, immunosuppressant, non steroid anti inflammatory drugs, sunscreen, இந்த மாதிரி நிறையா ஃபார்மகோதெரப்பி இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம சொன்ன மாதிரி corticosteroids, immunosuppressant, non steroid anti inflammatory drugs, sunscreen, இந்த மாதிரி நிறையா ட்ரக்ஸ் கொடுத்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ இதில் சன்ஸ்க்ரீன் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கின்னில் வந்து நிறைய பிரச்சனை இருக்கு இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அல்ட்ராவயலட் ரைஸ் இந்த மாதிரி லைட்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுப்போம். ஓகே, இப்போ நம்ம எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு மீட் பண்ண போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ இது இருந்தும் நம்ம வந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் வரலாம், பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். குழந்தைங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு க்ரௌத் ரிட்டார்டேஷன் இருக்கும். ஓகேவா? வளர மாட்டாங்க. ஓகேவா? அதே போல் பல்மோனரி இம்பேர்மெண்ட் வரலாம். ஓகேவா? ப்ராக்ரெசிவாக வரலாம் உங்களுக்கு பல்மோனரியில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா. அதே போல் அக்குலார் அப்நார்மாலிட்டி, ஓகே, கண்ணில் வந்து பிரச்சனைகள் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா பெர்மனன்ட் ரீனல் டேமேஜ், உங்களோட கிட்னி நெஃப்ரைட்டிஸுக்கு போகுது இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணல அப்படின்னா ரீனல் டேமேஜ் டோட்டலாக வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும், காணாமையே போயிடும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நியூரோ சைக்கியாட்ரிக் சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். ஓகேவா? மஸ்குலோஸ்கெலிட்டல் டேமேஜ் நடக்கும். ஓகேவா? அவங்களுக்கு வந்து மசில்ஸ், ஜாயின்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பிரச்சனையாக இருக்கும். அதே போல் கொனடல் இம்பேர்மெண்ட், அவங்களுக்கு ஹார்மோன்ஸில் வந்து பெரிய பிரச்சனைகள் வரலாம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா காம்ப்ளிகேஷன்ஸ். நம்ம எஸ்எல்இ இருந்தும் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை அப்படின்னா இந்த காம்ப்ளிகேஷனில் போய் லீட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுலேயும் வேர்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா எஸ்எல்இ வித் நெஃப்ரைட்டிஸ், ஓகேவா? அதே போல் செரிப்ரைட்டிஸ், இது ரெண்டும் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, ஓகேவா? ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்ஸான கண்டிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் என்ன ஆகும் அப்படின்னா ரீனல் ஃபெயிலியரே வந்து நடக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரீனல் வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுவாங்க. ரீனல் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணால் தான் அவங்களால அலைவ் ஆக முடியும். ஓகே கைஸ், ஸோ இது ரெண்டும் தான் ஒர்ஸ். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி ஓரளவுக்கு பாதுகாத்துடலாம். ஓகே கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எஸ்எல்இ சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்ரமட்டோசிஸ் இந்த டிசீஸ் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருப்போம். அதே போல் வித் நெஃப்ரைட்டிஸ் அண்ட் செரிப்ரைட்டிஸ் அது அந்த கண்டிஷன் பற்றி சொல்லியிருக்கேன். ஓகே, thanks for வாட்சிங். டாட்டா.